டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
வணக்கம் மக்களே, welcome to Usilampattiyan YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு நம்மளோட பன்னீர் ரோஸ் தோட்டத்துக்கு மருந்து அடிக்க போகிறோம். ஸோ அதுதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம செடியில் வந்து பார்த்திங்கன்னா சொட்டை பூவெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதே மாதிரி புழுவும் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. சரி, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் மருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். மருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு டேங்கிக்கு நானூற்றி சில்லறை வந்துருச்சு. நானூற்றி இருபது ரூபா என்னமோ வந்துருச்சு.
இப்போ காட்டுக்கோழி. ஓய் ஓய், தண்ணி பொசுக்குது எதுவுமே. அங்கிட்டு வா, நான் அங்கே தான் உட்காந்து அடிக்கலாம். ரெண்டு டைம் அடிப்போமா? மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு.
ம்.
ஒரு ஒரு பத்து பத்து டப்பா ஊற்றுவோம்.
அது நைட்டு உள்ள.
ம், உள்ள இருக்குல்ல. இது என்னது தெரியாதா?
நீ ஏன் மைக் வச்சுக்க, நீ தான் சொல்லணும்.
நாட்டு சர்க்கரை கரைசல்.
ரெண்டு டைம்க்கு சொன்ன எல்லாத்தையும் ஒண்ணா கலக்க போறியா?
மொத்தமாக கலந்து
கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தணும்.
அந் அப்படியே அதை பாதியை பிரித்து உள்ளே ஊற்றிக்கிற வேண்டியதான். நிறைய ஊற்றுனாதான் ஃபுல்லாமே தண்ணி இறங்கும் அதுக்குள்ளே ஃபுல்லாக. இல்லாட்டி உருக்கே நின்றுக்கணும் வந்து.
எதுக்கு நாட்டு சக்கரை இதெல்லாம்?
அது ஊற்றுனா நல்லா இருக்கும்டாங்க. கா மருந்து கடை தான் சொன்னேன்.
அது வாட்டுக்கு எறும்பு போகுது.
எதுவும் முடிச்சுட்டு போயிரு. செடி நெருப்பு வச்சா வலிச்சிருவான். அநியாயம் பண்ணாங்களா? மருந்து ஐநூற்றம்பது ரூபா ரெண்டே ரெண்டு மருந்து. முஸ்லாம் வண்டிக்காரங்க தாண்டிட்டாங்க. என்ன ஒன்றுமே இல்லை, அரை டப்பா தான் இருக்குது. எதுக்கு போய் எவ்வளோ காசு வெறும் அரை டப்பா தான் இருக்குது.
ஏன் கட்டு?
நான் கொல கொலன்னு இருக்கு.
எப்படி ஆயிடுச்சு பாரு.
ம். கழுவி கழுவி ஊத்துறது இதுதான்.
ஷாம்பு டப்பா மாதிரி கொடுத்துருக்காங்களா?
அப்படிதான் இருக்கு.
ஆனால் இதுனா உடச்சே இருக்கு. பைத்தியக்காரங்க டூப்ளிகேட்டை கொடுத்தாங்களா ஏமாத்துறாங்களா?
பாதி எதுக்கோ யூஸ் பண்ணிருக்காங்க போல சத்தமா.
திருட்டு பசங்க ஆல்ரெடி உடச்சே இருக்கு. இனிமே பையன்கிட்ட வாங்கவே கூடாது.
எவ்வளோ வாங்கினாங்க அந்த மருந்து?
ரெண்டே மருந்துக்கு ஐநூற்றம்பது ரூபா வாங்கிட்டாங்க.
அது ஒன்றும் உடஞ்சி இருக்கு.
ம் குச்சி விட்டு கலக்கிறோம். கலக்குவேன் கலக்குவேன்னு கலக்கிட வேண்டியது. அப்படியே பாதி பாதியாக ஊற்றிக்கிறோம். ரெண்டு டேங்கி தானே, இதுக்கு தப்பா வேற.
ம். கொஞ்ச நேரம் விட்டுட்டு
அப்படியே பாதி ஊற்றிடுவோம்.
நீ இதை ஃபுல்லாக ஸ்பீடாக ஓட்டிட்டு இருக்கியா?
ம்
என்ன சரிம்மா கிச்சு கிச்சுன்னு சவுண்டு கேட்குது?
எதுல
இந்த வாங்கிட்டு
ஓட்டையா இருக்குது அந்த பைப்பு.
பைப்பு இருந்தா வருதா? நான் ஏதோ இதுல கத்து ஏதோ பூச்சி கத்துதுன்னு நினச்சிட்டு.
ஓட்டை இல்லை, அதில் தண்ணி போனாலும் வச்சு வந்துடுது. ஆல்மோஸ்ட்டு.
பாதி இருக்காது.
ம்.
இப்போ இன்னொரு அடுத்த டேங்க் வச்சுக்கணும். இங்கிட்டு இருந்து இப்படி அடிச்சு போயிடுவான்.
ம்.
அப்படியே இன்னொரு டேங்க் என்ன பிடிச்சிக்கலாம் அப்படி. எப்படி? ஆஹா, சார்ஜ் இல்லை போறீங்க.